அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி அல்லாஹ்வின் பேரருளால் ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் ஒன்றிணைத்து ஒரு மாபெரும் ஒரு லட்சியத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டு வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது இந்த வீடியோ மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ. எல்லோரும் கேட்டு இதை மற்ற மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டிய அளவுக்குண்டான ஒரு பொறுப்பு மிக்க ஒரு செய்தி இது. என்ன அப்படின்னு சொன்னால், இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம். வருகின்ற 2021 சட்டமன்ற தேர்தல் என்பது இஸ்லாமியர்களின் வாழ்வா சாவா என்கிற பிரச்சனை. நமக்கு மேலே குடியுரிமை சட்டம் போடப்பட்டு நம்மளை எதிர்பார்த்து இருக்கிறது. அகதி முகாம்களுக்கு அனுப்பியே தீர்வோம் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் ஹிந்துஸ்தானாக இதை மாற்றுவோம் என்று சொல்லுகிறார்கள். ஹிந்து நாடாக நாங்கள் அறிவிப்போம் என்று சொல்லுகிறார்கள். அரசியல் சாசனத்தை மதிக்காமல் எத்தனையோ காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட ஒரு சூழலில் நமக்கு மிக முக்கியமாக வரக்கூடிய தேர்தல் நமக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இவ்வளோ காலம் வாழ்ந்துட்டோம். நமது சந்ததிகள் நிம்மதியாக வாழ வேண்டுமென்றால் சட்டம் இயற்றுகிற சட்டமன்றத்திற்குள் அதிகமான எம்எல்ஏக்களை நாம் அனுப்பி ஆகணும். இதுதான் இந்த சட்டமன்றத்தில் மிக மெயினான விஷயம். அதுதான் கிடைக்கிறது போதும், கொடுத்தது போதும் என்ற நினைப்பை விட்டு அதிகமான நமது சதவீதத்துக்கு தக்கவாறு தொகுதிகளை பெற்று வெற்றி பெற்று இன்ஷா அல்லாஹ் சட்டமன்றத்திற்குள், சட்டம் இயற்றுகிற சட்டமன்றத்திற்குள் அனுப்பி ஆகணும். இதுதான் நம்மளுடைய ஒரு தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. மத்தியில் போடக்கூடிய சட்டங்களை மாநிலங்களில் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழலை நாம் உருவாக்க வேண்டும் என்றால் சட்டமன்றத்துக்குள் நாம் மெஜாரிட்டியாக இருக்கணும். இன்னும் சொல்லுவாங்க சில பேர், ஒரு 15 பேரை வச்சு நீங்கள் என்ன செய்வீங்க, 20 பேரை வச்சு என்ன செய்வீங்க, அப்படி தான் கேட்பாங்க. வரும் காலம் என்பது ஓட்டுகளெல்லாம் சிதறடிக்கப்பட்டு மிக மெஜாரிட்டி இல்லாமல் தான் வரும். இந்த 15 நபர்கள் 10 நபர்கள் எந்த பக்கம் சாய்கிறார்களோ அவர்கள்தான் முதல்வராக இருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் வரக்கூடிய சட்டமன்றம். ஆகவே சாதாரணமாக 10 வேட்பாளர் 20 வேட்பாளர் என்று நீங்கள் சாதாரணமாக எடுத்து விடாதீர்கள். நாம் வெற்றி பெற வேண்டும் என்கிற ஒரே கோணத்தை, ஒரே எண்ணத்தை மட்டும் நீங்கள் வச்சுக்கங்க. அதனால தான் நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். இதை ஆரம்பிப்பதற்கு மூல காரணமே அதைத்தான் நம்ம அழகாக எழுதி போட்டிருக்கிறோம். 22 தொகுதிகள் நாம் வருகிற தேர்தலில் நிற்போம். நம்மை யார் ஆதரிக்கிறார்களோ அவர்களை நாம் ஆதரிப்போம். ஒரு தொகுதி 2 தொகுதி என்கிற கலாச்சாரத்தை நாம் முறியடிப்போம். நாம் இந்த நாட்டில் வாழ வேண்டும், இந்த நாட்டில் ஆளவும் வேண்டும் என்கிற ஒரு மனநிலையோடு நாம் பயணிக்க வேண்டும்.
இப்போ நம்ம எடுத்து வைக்கிறோம் இந்த கோரிக்கை, அந்த கட்சியை எதிர்பார்த்து இந்த கட்சியை எதிர்பார்த்து அந்த தலைவர் கூப்பிடுவார் இந்த தலைவர் கூப்பிடுவார் அப்படிங்கிறதுக்காக இல்லை, அல்லாஹுவை முன்னிறுத்தி நாம் இதை செயல்படுகிறோம். முதல்ல இதை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. தொடர்ந்து நாம் சொல்லி வருகிறது, ஆரம்பித்த நோக்கமே படைத்த அல்லாஹுவை முன்னிறுத்தி நாம் செய்கிறோம். அல்லாஹ் நிச்சயமாக வெற்றியை தருவான். எப்படி வெற்றியை தருவான்? நாம் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் வெற்றியை தருவான். பார்க்கலையா, பத்ர் களத்தில் சின்ன கூட்டம் தானே, சிறிய கூட்டம் பெரிய கூட்டத்தை வெல்லலையா? அப்போ நம்பிக்கை இருந்தது, அல்லாஹ் மீது ஆழமான நம்பிக்கை இருந்ததின் காரணமாக வெற்றி பெற்றார்கள். இப்போ சொல்கிறாங்களே ரொம்ப சிறுபான்மை, நம்ம போய் என்ன செய்ய போகிறோம், நீ ஏன் அப்படின்னு நினைக்கிறீங்க? நீங்கள் ஏன் அப்படி நினைக்கிறீங்க? அல்லாஹ் மீது தவக்கல் வைங்க, அல்லாஹ் நமக்கு இருக்கிறான். ஆட்சியும் அதிகாரமும் அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு கொடுப்பான். ஏன் அல்லாஹ் நமக்கு தரமாட்டானா? முயற்சியே செய்யாமல் உட்கார்ந்துக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? அதனால நாம் முயற்சிகளை எடுத்திருக்கிறோம். வருகிற தேர்தலில் 22 தொகுதிகளில் இன்ஷா அல்லாஹ் நாம் போட்டியிடுவோம். இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி வரும், என்ன அப்படின்னு சொன்னால், எல்லா கட்சியும் இணையலைன்னா என்ன செய்வீங்க? இஸ்லாமிய கட்சிகளெல்லாம் இணைத்து நீங்கள் ஒருங்கிணைத்து செய்யணும்னு சொல்கிறீங்க. ஒருங்கிணைத்து செய்வதற்கு அனைத்து இயக்கங்களும் இணைந்து விட்டார்களா? அந்த கேள்வி கேட்பீங்க. இரண்டு இயக்கங்களை, இரண்டு கட்சியை தவிர மற்ற இயக்கங்கள் எல்லாம் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். முதல்ல இந்த ஒரு நல்ல செய்தி எங்கே சொல்லிக்கிறேன். இரண்டே இரண்டு கட்சிகள் மட்டும் வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்கவில்லை, நமக்கு மறைமுகமாகவும் ஆதரவு தெரிவிக்கவில்லை. இந்த ரெண்டே ரெண்டு கட்சிகள். அது சந்தர்ப்பத்தில் நாம் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா கொஞ்சம் காலம் இருக்கிறது, அதுக்குள் அந்த இரண்டு நபர்களும் வந்து விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம், நல்லெண்ணம் அவர்கள் மீது இருக்கிறது. அதனால் மற்ற அனைத்து இயக்கங்களும் தேர்தலில் போட்டியிடுகிற இரண்டு இயக்கம், அதுபோன்று தேர்தலில் போட்டியிடாத 23 இயக்கங்கள் நம்மளோடு தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். நாம் அவர்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறோம், நல்ல மனநிலையோடு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜமாத்துகள், ஜமாத் ஒருங்கிணைப்புகள், ஏன் உலமாக்கல் சபை தலைவரிடம் பேசும்போது கூட நான் சொன்னது அதான், நாங்கள் எடுத்து இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி எடுத்துக்கொண்டு போகிறது தவறாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எங்களை கண்டிக்கலாம். அல்லாஹ் போதுமானவன், உண்மையை சொல்கிறேன். இதை ஜமாத் உலமா தலைவர் அவர்களிடம் பேசும்போது இதுதான் சொன்னேன். நாங்கள் சரியான முறையில் பயணித்தால் எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள், நாங்கள் தவறான முறையில் பயணித்தால் எங்களை கண்டிப்பதற்கு உங்களுக்கு அனைத்து வகையான உரிமையும் இருக்கிறது என்று சொல்லுகிற போது அதெல்லாம் இல்லை, நீங்கள் உங்கள் வேலையை செய்து கொண்டு இருங்கள், நாங்கள் பின்னால் இருந்து என்ன செய்கிறோம், அரசியல் தேர்தல் நேரங்களில் நாங்கள் பணி செய்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ ஜமாத் உலமா சபையும் நமக்கு ஒத்துழைப்பு தந்திருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் நாம் ஒருங்கிணைத்து இப்போ ஒரே பாதையில் நிற்கிறோம், ஒரே நேர் கோட்டில் நிற்கிறோம். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் அந்த இரண்டு கட்சிகள் இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் வருவார்கள். ஆகவே இப்போ நம்ம தொகுதிகளை அறிவிக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். நாம் இப்போ என்ன செய்கிறோம், 22 தொகுதி, எந்த தொகுதிகளில் நாம் போட்டியிட போகிறோமோ, இஸ்லாமிய கட்சிகளுக்கு தொகுதிகளை பங்கு வைத்து கொடுக்க போகிறோமோ அந்த தொகுதிகளை இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் 22 தொகுதிகள் அறிவிக்கப்படும். அந்த 22 தொகுதிகளை பாரதிய ஜனதா கூட்டணிக்கு எதிரான உள்ள கூட்டணி நாம் முழுசாக ஆதரிக்கிறோம் அவங்கள. பாரதிய ஜனதா அதற்கு எதிர்கூட்டணியை நாங்கள் முழுதாக ஆதரிக்கிறோம். பாரதிய ஜனதாவும் பாரதிய ஜனதா கூட்டணியும் தோல்வி அடைய வேண்டும் என்பதற்காக முழுசாக நாங்கள் இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி ஆதரிக்கிறது. அப்போ இந்த 22 தொகுதிகள் தான் அவர்களிடம் கேட்குறோம். நாம 212 தொகுதிகள் அவர்களுக்கு முழுமையாக வேலை செய்து அவர்களை வெற்றியிட போகிறோம். சரியா? அப்போ அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு இந்த 22 தொகுதியை தந்தாக வேண்டும். அந்த 22 தொகுதியை இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் நிற்க மாட்டாங்க. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், அரசியல் கட்சி அல்ல இது, ஒருங்கிணைப்பு சேவை குழு இது. ஆகவே தேர்தலில் நிற்கக்கூடிய அந்த அரசியல் கட்சிகளுக்கு அந்த 22 தொகுதிகளையும் பங்கு வைத்து கொடுத்து அவர்களை வெற்றி பெறச் செய்து சட்டமன்றத்துக்குள்ள அனுப்ப போகிறோம். ஆகவே அன்பான சகோதரர்களே, சொந்தங்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த 22 தொகுதி அறிவித்த பின்பு அந்த 22 தொகுதிகளில் சரியான முறையில் நீங்கள் பணி செய்ய வேண்டும். சரியான முறையில் அங்கே களப்பணி ஆற்ற வேண்டும். 22 தொகுதியில் நாம் யாரை வேட்பாளராக அறிவிக்கிறோமோ அந்த வேட்பாளரை தங்கள் வேட்பாளராக நினைத்து அதுதான் நம்ம வேட்பாளர், அவரைத்தான் வெற்றி பெற செய்து ஆக வேண்டும் என்று அந்த அந்த தொகுதி உள்ள மக்கள் தீவிரமாக அல்லாவிற்காக உழைக்க வேண்டும். அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். தைரியமா இருங்க, கவலைப்பட வேண்டியதில்லை, அச்சப்பட வேண்டியதில்லை. அல்லாஹ் யார் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் விட மாட்டான். மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான்? உதவி செய்வான். நாம பாருங்க, நேரடியாக அல்லாஹ்வுடைய உதவியை நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உதவி செய், அல்லாஹ்வை நம்புற போது அல்லாஹ் உதவி செய்வான். அல்லாஹ்வை நம்பாதவர்களை பற்றி இங்கே பிரச்சனையே கிடையாது, அதை அல்லாஹ் பார்த்துக்குருவான். சரியா? நாம முழுதாக அல்லாஹ்வை நம்பி 22 தொகுதி இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது அறிவிக்க போகிறோம். அந்த 22 தொகுதிகளில் சரியான முறையில் களப்பணியாற்றி மிக பெரும் வெற்றியை நாம் வெற்றி அடைந்தே ஆக வேண்டும். சட்டமன்றத்திற்குள் நுழைந்தே ஆக வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அனைத்து புகழும் அல்லாஹ்விற்கே. இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியுடைய பொதுச் செயலாளர் சுலைமான் சேட்.